நல்லா தேய் இந்த ரெண்டு கையும் போட்டு.
அச்சடா அச்சடா, சீருது சீருது மாடு சீருது. எண்ணெய் காய்ச்ச போகிறார்கள். 4 மிளகு வந்து பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெயை ஊற்றி காய்ச்சிக்கலாம்.
சோறு கண்டா போதும்.
எண்ணெய் சூடு கட்டி தான் அதை போடுவோம்.
யார் சொன்னது?
அதான் தெரியும்.
சரி, எண்ணெய் காய்ச்சி எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிடுச்சு. அப்படியே
ரொம்ப கிட்ட விட்டுறக்கூடாது.
தம்பியை கிட்ட விட்டோம்னா சுட்டுப்பான்.
ரெண்டு பேர் வந்துட்டான்னு வச்சுக்க.
செத்த நேரம் சூடு ஆறட்டுங்க, கொஞ்சம் ரொம்ப கொதிக்குது. அது ஆறுனோடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் வந்து இன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்க போறாரு. நானும் தேய்ச்சி குளிப்பேன், நானும் எண்ணெய் தேய்ச்சி குளிப்பேன்.
தான் 3 வாரமாக கொள்றாங்க, நான் குளிக்க மாட்டேங்கிறேன்.
இதான் சாக்குன்னு திட்டிட்டு வர வேணும்னு.
என்ன வேறு?
என்ன பண்ணிட்டு இருக்கப்பா? ம்,
கொப்பரை கறியா இருக்கு, போய் சும்மா சும்மா கையை வச்சிடறான். அது ஒரு அலசு அலசுறதுன்னா அலசல.
அலசு வாங்க என்ன பண்ணுது?
என் கை என்ன பண்ணுவோம், ஒன்று அடிக்கலாம் இருக்குது. என் கை
என்னை அடிக்க தான் தெரியும், வேற என்ன தெரியும்? அப்பா வந்து பார்த்தீங்கன்னா கொப்பரை அலசிட்டு இருக்காருங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 2 தடவை நெல் காய வச்சுட்டோம், அதாவது வெவிக்க வச்சுட்டோம். அதனால கொப்பரை அடி பிடிச்சிருக்கிறதுனால கழுவுறாரு அப்பா, தேங்காய் மட்டியெல்லாம் போட்டு.
கொப்பரை அடி பிடிக்கல, கறி இருக்கு வந்து கையை வச்சு அடிச்சு அலசி பூசிக்கிறோம். பஸ் புறா நல்ல பிரச்சனை கறி பண்ணிட்டோம். போ எடுத்துட்டு போ. விளக்குதான் இல்லை ஒரு தேய் தேய்ச்சி விடுங்க. போடா எடுத்த.
இங்கே வாடா, நீங்க தானாடா, தாத்தா அடிச்சு விடுவாரு வா. அப்பா எடு பலாக்கட்டை எடு. என்ன ஆயா இப்படி ஸ்ட்ரெஸ்ஸு?
குந்திக்கிறதுக்கு உட்காந்துக்கிட்டு தேய்க்கிறதுக்கு வேஸ்ட்லாம் கட்டக்கூடாது.
சட்டையை சொல்றேன், வேஷ்டி எங்க? யா
வேஸ்ட் கட்டா அங்கங்கே எண்ணெய் பட்டு போய் அந்த வேஸ்ட் ஒன்றும் இல்லாமல் போயிடும்.
அதுக்குன்னு இப்படியா?
எண்ணெய் தேய்க்கணும்னா அப்படிதான்.
ஐயாவை பாருங்க, கோமணத்தை பார்த்தோன்னா சிரிப்பா இருக்கு.
ஐயா கோமண்டை தான் இருப்பாங்க. அந்த காலத்துல எல்லாம் கோமண்டை தான் ஊருக்கே போயிருக்கான். வேட்டியில் இருப்பேன்.
கோமணம் பாய் அங்க குண்டு இருக்கு, சுட்டு போட போகுது, இங்க வா. போ, உண்மையிலேயே சிரிப்பா இருக்குப்பா, நின்னு காட்டுப்பா.
இந்த சித்தர்கள்லாம் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, அப்படி இருக்கு கோமணத்தோட.
சித்தர் இல்லாமல் என்ன கோமணத்தோட தான் வாழ்றாங்க.
சரி சரி.
கோமணம் மட்டும் கட்டிக்கிட்டா நமக்கு இயற்கை காற்று ஃபுல்லாக எங்கேயும் வீசும். புழுக்காய் பேண்ட 3 சட்டையை மாட்டிக்கிட்டு போனால் இயற்கை காற்றே வீசாம தான் மனுஷனுக்கு நோய் வந்தது சமயத்தில்.
நல்லெண்ணெய் வந்து தேய்க்கிறார். ஏப்ப அந்த நல்லெண்ணெயில வந்து மிளகு போட்டிருக்க?
அது வந்து மிளகு போட்டோம்னா நம்ம உடம்புக்கு வந்து ஒரு வாதம் கொள்ளாது.
ஆ.
சில பேர் எண்ணெய் தேய்க்கும் போது வாதம் கொண்டு போகும், ஜுரம் வந்துருங்கிறதுக்காக தான் மிளகு 2 போட்டு காய்ச்சி தர வருது.
ஓஹோ. எனக்கும் வச்சிரு பூரா எண்ணெயை நீனே தடவி போடாத.
அதெல்லாம் 3 பேர் தேய்ச்சிக்கலாம். எண்ணெய் தேய்க்கிறதுனா வந்து எதுக்கு எண்ணெய் தேய்க்கிறது வச்சுக்கிறாங்க தடவுறதுன்னு தேய்க்கணும்னா நல்லா தேய்ச்சோம்னா அந்த எண்ணெய் உடம்புல சோறும். உடம்புல சோர்ந்துன்னா சூடு அவியும்.
நீ
கொண்டா முதுகுல வச்சு ஒரு வந்துட்டு
அம்மா தேய்ச்சிட போறாங்களா அப்பாவுக்கு?
அண்ணனுக்கு
என்ன இப்படி போகுதா?
குஞ்சு.
முதுகுல யார் தேய்ப்பா? அப்புறம் முதுகுல தேய்க்கிறதுக்கு தடவுறதுன்னா
அதான் அம்மா தேய்ச்சிடுது உனக்கு.
உடனே தேய்ச்சிட்டு தான் தேய்ச்சிட்டு தான் வேற ஒன்று பார்ப்பேன். நல்லா தேய் இந்த 2 கையும் போட்டு ஊற்று. அதெல்லாம் 10 நிமிஷம் இருந்தானாக்கா எண்ணெய் பூரா இழுத்துக்கும்.
பாத்துமா முடி கொட்டி போயிட போகுது அப்பா முடி.
இதுதான் ஏற்கனவே கொட்டி போச்சு.
முடி இருக்கிற முடியும் கொட்டி போயிட போகுது.
போதும் போதும்.
அடிச்சு நல்லா வளைச்சு அடிக்கிறியா?
முடி கொட்டினா எனக்கு நம்ம முடி கொட்டினா உனக்குன்னா உன் முடி கொட்டாம பார்த்துக்க நீ.
நல்லாதான் இருக்கு உடம்பு, சும்மா எறும்பு மாதிரி இருக்கு பார்க்க.
இந்த நேரத்துல வந்து நான் ஒரு குத்து விட்டாலும் தாங்க மாட்டேன். நீ
இந்த நேரத்துல வந்துனா
ஒரு குத்து விட்டா தாங்க மாட்டேன்.
அது வேணா உண்மைதான், முறுக்கிட்டு இருக்கு உடம்பு.
இப்போ வந்து உடம்ப செத்துல வச்சிருக்கேன். மாட்டிக்க இந்த மாதிரி நேரத்துல
மாட்டிக்க மாட்டேன். நல்லா காலுக்கெல்லாம்
தேய்க்கணும்.
அதே பாடி பில்டர் மாதிரி ஏதாவது ஸ்டைல் காமி.
பாடி பார்த்தோன்னா
அச்சரா அச்சரா சீருது சீருது மாடு சீருது. எண்ணெய் தேய்ச்சி முடிச்சிட்டாரு. எண்ணெய் தேய்ச்சதுலேருந்து என்னன்னு தெரியல, கையும் காலையும் முறுக்கிட்டு இருக்காரு.
அப்படின்னா அந்த எக்ஸசைஸ் உடம்புக்கு எக்ஸசைஸ்
அடுத்தது வந்து எனக்கு தடவை போகிறோம் எண்ணெய். ஏமா சும்மா அப்பா எனக்கு தடவி விடாத, வீடியோ மட்டும் எடுத்து விடுமா. அம்மா
பாரு.
ட்ரெஸ்ஸை பார்த்தா தான் சிரிப்பார். நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு. மாமா தர முடியுதா? நல்லா வலிச்சு விடுப்பா. இங்கெல்லாம் படுத்தா தலைவாணி எப்படி வைக்கணும்னு தெரியல, இதாக இருக்கு,
இருக்கு இருக்கும்.
சொல்லிக்குது. அப்பா நல்லா என்ன பண்ண, எலும்பு நல்லா வச்சு இழுப்பா.
வெயிட்லாம் கொல்லைக்கெல்லாம் போனால் கொஞ்சம் தூக்கிட்டு வரணும். நீ பாட்டுக்கு ஒரு கட்டு தீனி வண்டி தூக்கிட்டு என்ன பண்ணணும்? என்ன பண்ணும்?
இதான் சாக்கு நடிக்காத.
இல்லை மசாஜ் பண்ணு. அவன் அடிக்கணும்னு பார்க்குறான்.
போதும் போதும் போதும், வலிக்குது வலிக்குது.
நம்ம வழியிட சொல்லுவியா?
எனக்கும் அங்கே இருப்பா முடியெல்லாம் ஏறி போய்த்துப்பா.
இந்த 2-3 வருஷத்துல என்னோட மோசம் வந்துடுவோம். என் முடிய பார்த்து பத்தியா பண்ணுறல.
அவர்ப்பா ஏறி போய்த்துப்பா. என்னப்பா இது?
ஏறினா அது ஏறினா ஒன்று என்ன பண்ணு?
பொண்ணு யாரு கொடுப்பா?
இப்போ பொண்ணுக்கு இன்னும் கேட்க போறேன் நான் எங்கேயாச்சும். அந்த எண்ணம் இருக்கவனுக்கு கல்யாணம் பண்ணுற எண்ணமும்.
என்ன வர, என்ன 28 வருஷம் ஆயிடுச்சு.
ஆ ஆ
இன்னும் ஒரு வருஷம் தானே இருக்கு.
ஓ 29யா?
29 கல்யாணம் தானே?
ஆ 29 நடக்கிறவங்களுக்கு நடக்கும், உனக்கு நடக்குதா?
என்ன இப்படி சொல்லிவிட்ட பஸ்ஸுக்குன்னு? அப்பா கையை பிடிச்சி இழுத்து பார்க்கலாம், வலுவுதா வலுவு இல்லையான்னு. ஸ்ட்ராங்கா இருக்கணும், நான் இழுத்தா வரக்கூடாது. வலுவுதா? என்ன வலுவுது? அரைப்பு ரெடி ஆயிடுச்சு. ஏப்பா நீ எண்ணெய் தேய்ச்சி எவ்வளோ நேரம்
ம் ஆ என்ன ஒரு 20-25 நிமிஷம் ஆகும்னு இருக்கேன்.
போதுமா?
போதும், அவ்வளோ இருந்தா.
குளிக்க போற.
ஆ
அரைப்பை ஃபஸ்ட்டு தேய்க்கிறார் தலைவர் தலையில்.
அடுப்பை தடவிடும். அப்பா இந்த என்னைக்கு இந்த அடுப்புக்கும் அப்படியே ஜில்லுங்குது.
முதுகுக்கு கொஞ்சம் அர்ப்ப வைக்கணும். அம்மா வலிமா நம்மள நானே வச்சுக்கிறேன்.
முதுகுக்கார போய்க்கிறோம். அம்மாவுக்கு போகிறேன்.
வேணாம் ஒரு
அம்மா சொல்லிட்டு வந்துடும். உன் மேலே பற்று அதுக்கு அதிகம். சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
ஆ, சோறு சாப்பிட்றோம். இதெல்லாம்
அப்பா வந்து அரைப்பு தேய்க்க கூப்பிடுது முதுகில். சரி நானே தேய்ச்சிட்றேன்.
தேய்ச்சிட்டு முன்னாடியே சொல்லியிருந்தாலும் தேய்ச்சிட்டு போய் நான் சாப்பாட்டில் உட்காந்துருந்தேன்.
சரி நீ சாப்பிடு.
ம்.
இவர் என்ன பண்ணுறோம்? டேய்
அப்புறம் ஸ்பூன் போட்டு சாப்பிடுறேன்.
ஸ்பூன் போட்டு அடிச்சு ராத்திரியா. சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிடுப்பா.
அப்பா அம்மா சாப்பிட்டுட்டு இருக்கு காட்டும் போது நானே தேய்ச்சிட்றேன்.
ஒன்றும் வேண்டாம், நான் தரேன்.
இரு இரு கேமரா கட் பண்ணிட்டு வரேன். இரு முதுகை காட்டு, நான் தேய்ச்சிட்டு நல்லா இருக்கான்னு பார்ப்பேன். ஆ அடிச்சு பின்னிருக்கேன்.
தண்ணியில் வலிக்கிட்டு இருந்து வந்துடுவாங்களா?
உள்ளதெல்லாம் மாட்டான்.
படு படு போய் படு, தூங்க போய். என்ன
எப்படி இருக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சது?
எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா எப்படி இருக்குன்னா அது ஒரு மாதிரியா நல்லா தான் இருக்குது.
ஆ
உடம்பு ஒரு ஆரோக்கியமாக இருக்குது. அது வந்து வாரத்தில் 2 நாளைக்காவது குளிக்கணுங்கிறாங்க. ஆனால் ஒரு நாளைக்கு குளிச்சா கூட இப்போ நல்லா தான் இருக்கும்.
ம்
குளிக்கணும், குளிச்சா உடம்புல உள்ள சூடு அதிகம், நல்லா இருக்குது.
இனிமேல் போயிட்டு சாப்பிடணுமா?
சாப்பிட்ணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி எல்லாம் படுத்தா தூக்கம் கூட வர மாட்டேன், அவ்வளோதான் இருக்குது.
அது பார்த்தீங்கன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சாச்சு. அப்பா குளிச்ச பிறகு நானும் குளிச்சுட்டேன். என்னப்பா
நல்லா இருக்குது.
அப்படியே அப்பா சொன்னார் இல்லைங்களா, அப்படியே தூக்கம் வருதுன்னு. உண்மையிலேயே தூக்கம் சொக்குதுங்க. அப்படியே நல்லா இருக்குது. இனிமேல் போயிட்டு சாப்பிட்டு வேலையை பார்க்க வேண்டியதான். காலையிலே எண்ணெய் தேய்ச்சி குளிச்சாச்சு. வேற
வாரத்தில் 2 நாளைக்கு குளிக்க சொல்கிறாங்க. 2 நாளைக்கு விளையாடி வாரம் ஒரு நாளைக்கு குளிச்சா கூட போதும்.
ஒரு வாரமாவது எண்ணெய் குளியல் எடுத்துக்கங்க, நல்லது தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
நாங்கள் சொல்கிறத விட நிறையா இது நான் பார்த்துருக்கேன், சொல்கிறாங்க எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது நல்லது தான்ட்டு.
குளிச்சு பாருங்களேன், அன்னைக்கு எப்படி இருக்கு உடம்பு ஆரோக்கியம்னு தெரிஞ்சுக்கலாம்.
அதான் எல்லாம் குளிச்சுட்டு தான் இருக்காங்க.
ஆ,
சரி மக்களே, அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
வணக்கம்.